அதால வந்து அவருக்கு நிறைய பேர் தன்னோட கதைக்கிற மாதிரி இருக்கு. அவர் ஆல்ரெடி அவங்களோட சிகிச்சை பெற்றவர் அப்படின்னு சொல்லிடும் உங்களை பல்கலைக்கழகங்கள்ல இருந்து இனிமேல் வெளியேற்றிடுவாங்க. Hello everyone, welcome to my channel The Icon. வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. ஏன்னா தான் உங்களுக்கு நான் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ எல்லா வீடியோஸையும் உங்களால் பார்க்க முடியும். ஒரு வயது குழந்தைய மேல் மாடியிலிருந்து கீழே எறிஞ்சதுல அந்த பிள்ளை கீழே விழுந்து நேற்றைய தினம் இறந்திருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா பல்கலைக்கழக மாணவர்களை பல்கலைக்கழகங்கள்ல இருந்து வெளியேற்றத்துக்கான புதிய சட்டம் ஒன்றையும் இப்போ கொண்டு வர போறதா ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பான தகவலையும் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த குழந்தை தொடர்பாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த குழந்தைக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வயது வரும். ஸோ அப்படிப்பட்ட குழந்தை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னா கொழும்புல நடந்திருக்குது. கொழும்புல கிராண்ட் பாஸ் என்ற அந்த இடத்துல அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்குது. அதுல ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல இந்த குடும்பம் மூன்றாவது மாடியில இருந்து வந்திருக்காங்க. ஸோ அங்க இருந்தப்போ பாத்தீங்கன்னா இந்த குழந்தையோடைய தாய் இருக்கிறாங்க தானே, அந்த தாயினுடைய அண்ணன் ஏண்டா பிள்ளைகளுக்கு மாமன். ஸோ அவர் வந்து அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வீட்டுக்கு வந்தப்போ பார்த்தீங்கன்னா தாய் என்ன செஞ்சிருக்கான்னா மற்ற ரெண்டு பிள்ளைகளோடையும் பிஸியா இருந்திருக்கிறான். அந்த ரெண்டு பிள்ளைகளையும் வந்து கவனிச்சோன்னு இருந்திருக்கிறார். இன்னைக்கு இப்போ காலமை அன்றைக்கு மற்ற ரெண்டு பிள்ளைகளும் எழும்பிட்டாங்க. இந்த ஒன்றரை வயது குழந்தை வந்து எழும்பேல. ஸோ அவன் நித்திரியா இருந்திருக்கு, அந்த குழந்தை வந்து நித்திரியா இருந்திருக்குது. ஸோ இப்படியா இருக்கிறப்போ அந்த தாய் வந்து மற்ற ரெண்டு குழந்தைகளையும் பார்த்துட்டு இருந்திருக்கிறா. அப்போ இந்த மாமன் வந்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னா நேராக வீட்டை போயிட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு மூணாவது மாடி அதுல அந்த குழந்தை தூங்கிட்டு இருந்த அந்த அறைக்கு போயிருக்கிறாரு. போனோன்னு பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய அப்படியே தூக்கி அந்த ரூம்ல இருந்த ஜன்னலுக்கால வெளியில தூக்கி எறிஞ்சிருக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, அந்த மாடியில மூன்றாவது மாடியில இருந்து குழந்தைய கீழே தூக்கி போட்டா என்ன செய்யும்? அது ஏன் அப்படி செய்தவர்ன்றது உங்களுக்கு இப்போ யோசிக்க தோணும் இல்லையா? லூசா அந்த மனுஷனுக்கு இப்படி செய்யறதுக்கு அப்படின்றதுக்கு. ஸோ நான் என்ன நடந்ததுன்றதை நான் ஃபுல்லா சொல்றேன். அப்படி அந்த பிள்ளை வந்து கீழே விழுந்த உடனே அதுல நின்ற சனம் எல்லாருமே டக்குன்னு கூடிட்டாங்க. இடத்துல கூடி அந்த பிள்ளையை டக்குன்னு தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போன இடத்துல அங்க டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க அவங்க ஏற்கனவே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி, அந்த பிள்ளை வந்து உடனே ஏற்கனவே இறந்துட்டுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். அப்ப அந்த பிள்ளை இறந்துட்டு அப்படின்னு போலீஸ் வந்து அந்த மாமனை வந்து உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவருக்கு முப்பத்தஞ்சு வயசு. அப்ப விசாரணைகளை மேற்கொண்டப்போ என்ன தெரிஞ்சிருக்குன்னா அவருக்கு ஏற்கனவே மனநோய் நோயாளியா இருந்திருக்கிறாரு. அதோட பாத்தீங்கன்னா அங்கோட வைத்தியசாலையிலையும் அவர் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறாரு. இப்ப எல்லாம் அவர் அங்கோட வைத்தியசாலையில கொஞ்ச காலம் சிகிச்சை பெற்றிருக்கிறாரு. அவரை இப்போ வந்து பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி விசாரணைகளை மேற்கொண்டப்போ அவர் இப்ப என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எனக்கு வந்து ஒருத்தர் ஆர்டர் போடுறாரு, அதாவது நீ இதை செய் அதை செய் இப்படி செய் அப்படி செய் அப்படின்னு சொல்லி ஒரு எனக்கு ஒருத்தர் சொல்லிட்டே இருக்கிறாரு. அவர் சொல்றதைத்தான் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் போலீஸுக்கு சொல்லியிருக்கிறார். ஸோ இப்படி சொன்னதுமே நீங்க யோசிப்பீங்க, என்ன இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, நீங்க என்ன உண்மையா தான் சொல்றீங்களா இல்லாட்டி சும்மா சொல்றீங்களான்னு. ஏற்கனவே கேள்விப்பட்ட மாதிரி இல்லை, ஏற்கனவே நீங்க பார்த்தும் இருப்பீங்க.
எதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷோட த்ரீ படத்துல பார்த்திருப்பீங்க. அவருக்கு ஒரு டிசார்டர் இருக்கும். அதால வந்து அவருக்கு நிறைய பேர் தன்னோட கதைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எங்களுக்கு பார்க்க தெரியாது, பட் அவரோட யாரோ பேசுற மாதிரி, அவருக்கு பக்கத்துல யாரோ இருந்து ஏதோ சொல்ற மாதிரி எல்லாம் இருக்கும். அவங்க சொல்றது எல்லாத்தையும் இவர் செய்வார். அதால வந்து இவரால தன்னை மற்றாக்களுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்ட்டு அவர் தன்னையே தானே தனிமைப்படுத்தி எல்லாம் வச்சுட்டு போயிரு. ஸோ அப்படியான ஒரு டிசார்டர் வந்து தான் இவருக்கும் இருக்குமா? அதாவது அந்த டிசார்டர் சொல்லுவாங்க பைபோலர் டிசார்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையிலேயே அவருக்கு அப்படி அந்த மனநோய் இருக்குதா இல்லாட்டி இவர் சும்மா சொல்றாரான்றது வந்து போக போக தெரியும். ஏனென்றால் அவர் ஆல்ரெடி அங்கோட சிகிச்சை பெற்றவர் அப்படின்னு சொல்லினோம். ஆனா இப்ப வந்து அவர் வீட்டிலான் இருக்கிறார். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவருக்கு உண்மையிலேயே எல்லாமே சுகமாகிட்டுதா இல்லாட்டி திருப்பியும் அவருக்கு அந்த வருத்தம் தொடங்கி இருக்குதான்றது வந்து இனிமேல் இந்த விசாரணைகள்லாம் தெரியும். என்னதான் இருந்தாலும் அவங்க தாயும் வந்து கொஞ்சமே அக்கறையா இருந்திருக்கலாம். தன்னுடைய அண்ணனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு அவருக்கு தெரியிறப்போ அவாவுமே கொஞ்சம் ஆஹ் அக்கறையா இருந்திருக்கலாம். பட் யோசிச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த கால வேலையில நிறைய வேலையோட இருந்திருப்பா, தன் மற்ற பிள்ளைகளை பார்த்துட்டு இருந்திருப்பா. இந்த பிள்ளைய தூக்கி அண்ணா வெளியில எறிவேரன்னு சொல்லி அவாவும் யோசிச்சிருக்க மாட்டா. ஸோ அந்த ஒரு கண்மூடி திறக்கிற அந்த நிமிடத்துக்குள்ள தூங்கி கொண்டு இருந்த குழந்தை அப்படியே ஒரு என்னன்னு சொல்றது, இப்ப இரவு நித்திர கொள்றப்போ விடிய எழும்புவேன் அப்படின்னுட்டு தூங்க போன புள்ள அப்படியே இனிமேல் எலும்பு இல்லாத தூக்கத்துக்கு போயிட்டாங்க. ஸோ இதுதான் நடந்திருக்குது. இந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்பாக நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தேன். யோசிச்சிருப்பீங்க, பல்கலைக்கழகம் போறதே பட்டம் வாங்குறதுக்கு தான், திருப்பி அங்க இருந்து வெளியேற்றத்துக்கான புதிய சட்டம் வேண்டா நீங்க என்ன சொல்ல வாரீங்க அப்படின்னு யோசிப்பீங்க. என்ன நடந்தது, என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழகங்கள்ல உரிய காலகட்டத்தில், அதாவது இப்போ போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு நாலு நாலஞ்சு வருஷம் இருந்து படிப்பாங்க இல்லையா, அந்த உரிய காலகட்டங்களுக்குள்ள நீங்க படிச்சு முடிச்சு உங்களுக்கான பரீட்சைகளை நீங்கள் எழுதாம நிறைய காலம் நீங்க இழுத்தடிச்சு கொண்டே இருந்தீங்களா இருந்தா உங்களை பல்கலைக்கழகங்கள்ல இருந்து இனிமேல் வெளியேற்றிடுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பது பத்து வருடங்களா பரீட்சைகள் எழுதாம என்ன செஞ்சிருக்காங்கன்னா நிறைய பிள்ளைகள் இந்த அரசியல் போன்ற நடவடிக்கைகளுக்குள்ள இறங்கி அவையில் இந்த பரீட்சைகள் எழுதாம இப்பயும் விடுதிகள்லயே தங்கிட்டு வர்றாங்க. அதால வந்து புதுசா வர்ற மாணவி மாணவ மாணவிகளுக்கு வந்து இடப்பற்றாக்குறையா இருக்குது. அப்ப இவர்களை வந்து இப்ப வெளியே அனுப் போங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏனென்றா இந்த பல்கலைக்கழக ஆணைக்குழு சட்டத்துல உரிய காலத்துக்குள்ள அஹ் பரீட்சைகள் எழுத எழுதி முடிக்காத மாணவி மாணவிகளை வந்து வெளியேற்று வெளியேற்றணும் என்ற ஒரு சட்டம் வந்து இல்லை. அதால வந்து இவங்களை கடைசி வரைக்கும் வெளியேற்ற முடியாது. அப்படியான சூழ்நிலையில இப்போ கல்வி அமைச்சு என்ன தீர்மானிச்சிருக்கண்டா, இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா அவங்க கொஞ்சம் அந்த காலகட்டங்களுக்குள்ள பரீட்சைகள் எழுதி முடிச்சு அவ எல்லாருமே தங்களோட வேலைகளை பார்த்து கொண்டு போயிடுவாங்க. ஸோ புதுசாக வர்ற மாணவிகளுக்கு வந்து இடத்தட்டுப்பாடுகள் இருக்காது அப்படின்றது வந்து அவங்களோட கருத்து. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ எல்லாருக்குமே தெரியும், யூனிவர்சிட்டி போறதுல கிட்டத்தட்ட ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபத்தஞ்சு வீதமான மாணவிகள் வந்து மாணவ மாணவிகள் வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, பட்டம் எடுக்கிறது ஒரு நோக்கமாக இருந்தாலும் அந்த யூனிவர் என்ன செய்தாலும் அந்த யூனிவர்சிட்டி வாழ்க்கையை நாங்கள் அனுபவிச்சிடணும் அப்படி இருக்கிறவங்க தான் நிறைய பேர். ஸோ அப்படி இருக்கிறப்போ போகிற நீங்கள் நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுங்க, இதுக்கு தான் போறீங்கன்னு தெரியும். நிறைய பேர் வந்து நிறைய அம்மா அப்பாக்கே தெரியும் அவன் போவான் விளையாடுவான் கொள்ளுவான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு என்ன செய்யறாங்க, ஒரு கொஞ்சம் காசுகளை உங்களுக்கு மாசம் மாசம் தந்து தந்து உங்களை படிப்பிக்க அனுப்பு படிக்க அனுப்புறாங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்க அதுகளையும் செலவழிச்சு இப்போ இந்த உரிய காலத்துக்குள்ள நீங்க பரீட்சைகளையும் எழுதாம யூனிவர்சிட்டியை விட்டு நீங்க துரத்தப்பட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறத அப்படி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படாம இனிமேல் நீங்கள் உரிய உரிய காலகட்டங்களுக்குள்ள உங்களுடைய பரீட்சைகளை எழுதி முடித்து உங்களுடைய பட்டம் பெற்று நீங்கள் பல்கலைக்கழகங்களை விட்டு வெளியேறி வரணும் என்றதை நான் சொல்றேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் அந்த சட்டத்தை கொண்டு வந்தா நீங்க இப்போ ஒரு அஞ்சு வருஷம் உங்களுக்கான கற்கை நிறையண்டா அந்த அஞ்சு வருஷத்துக்கு மேலதிகமாகவும் நீங்கள் இருக்கிறீங்க, எக்ஸாம் எழுதாம இருக்கிறீங்கன்னா உங்களை உடனடியாக அந்த யூனிவர்சிட்டியை விட்டு உங்களை அனுப்பிடுவாங்க. ஸோ இதுதான் கொண்டு வர போற சட்டம். இதை தெரிஞ்சு கொண்டு இனிமேல் ஆர்வம் எடுத்து உங்களோட உரிய காலங்களுக்குள்ள படிச்சு பரீட்சைகளை எழுதி கொள்ளுங்க. இப்போ நீங்க கேட்கலாம், இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா சஜிலா எனக்கு ஒரு ஆறு மாசம் இனியிலேருந்து வருத்தம் வந்து நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தேனா இருந்தா என்னால் எழுத இல்லாம போயிடும், அப்போ என்னையும் அனுப்பிடுவாங்களான்னு யோசிக்கக்கூடும். அப்படியெல்லாம் இல்லை. உங்களுக்கு ஏதாவது மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் அல்லாட்டி உங்களுடைய தனிப்பட்ட ரீதியான ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஐம்பது வீத கால கட்டம் வந்து உங்களுக்கு தருவாங்க, காலம் வந்து உங்களுக்கு தருவாங்க. எக்ஸ்ட்ராவா நீங்க அந்த பரீட்சையை எழுதுறதுக்காண்டி உங்களுக்கு அனுமதி இருக்கும். பட் மற்றவர்களுக்கு இருக்காது. இதுதான் அவங்க கொண்டு வர போற சட்டம். இதை தெரிஞ்சு எல்லாருமே ஒழுங்கா உங்களுடைய காலகட்டங்களுக்குள்ள பரீட்சைகள் எழுதி போட்டு வீட்டுக்கு வர்ற வழியை பாருங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்ல வந்த விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.